இந்திய அரசின் வக்பு வாரிய சட்டத்தின் புதிய பரிந்துரை இஸ்லாமியர்கள் எதிர்ப்பது ஏன்? பொதுவாக இஸ்லாம் சமூகத்தில் வக்பு என்பது மிகவும் மதிப்புமிக்க செயலாக கருதப்படுகிறது. வக்பு என்பது இறைப்பணிக்காக நன்கொடையாக கொடுக்கப்படும் அசையும் அல்லது அசையா சொத்துக்கள் கொண்டவை. அவ்வாறு வழங்கப்பட்ட பின் அதனை மீண்டும் உரிமை கோர இயலாது. இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் நிர்வகிப்பது மற்றும் அந்த நிர்வாகத்தில் உள்ள லஞ்ச லாவண்யங்களை ஒழித்து பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வருவது, மேலும் இஸ்லாமியர்களின் கோரிக்கையை அமல்படுத்த இந்த வக்பு வாரியத்தில் மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய அரசு கூறி வருகிறது. ஆனால் இந்திய அரசு செய்து வரும் இந்த மாற்றங்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என பல இஸ்லாமிய அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சிறுபான்மையினரின் உரிமைகளை பலவீனப்படுத்தும் இந்திய பிரதமர் மோடியின் இந்து தேசியவாத கட்சியின் முயற்சி இது என்றும் தெரிவிக்கின்றனர். வக்பு வாரியத்தின் சட்ட திருத்தமானது கடந்த ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. பின்னர் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிந்துரைகளை பெறுவதற்காக சட்ட திருத்தம் அனுப்பப்பட்டது. வக்பு வாரியங்கள் நிர்வகிக்கும் சொத்துக்களை ஒப்பிடும் போது அவற்றிலிருந்து கிடைக்கும் வருமானம் குறைவாக இருப்பதை கண்டறியப்பட்டது. நிலங்களை முறையாக பயன்படுத்தினால் ஆண்டுக்கு சுமார் நூறு பில்லியனுக்கு மேல் வருவாய் கிடைக்கும் என கூறப்படும் நிலையில் தற்போதைய ஆண்டு வருமானம் சுமார் இரண்டு பில்லியன் மட்டுமே என சொல்லப்படுகிறது. வக்பு சொத்துக்களின் பாதுகாவலனான அரசின் ஆக்கிரமிப்புகள் வரவாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்திய அரசின் தரவுகளின்படி ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வக்பு வாரிய சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் பல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சொத்துக்கள் மீது வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் பல லட்சம் சொத்துக்களின் நிலை என்னவென்றே தெரியவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்காக போடப்பட்ட கமிட்டி கொடுத்த தகவல்கள் மற்றும் பரிந்துரைகள் அடிப்படையில் மாற்றங்கள் உதவியாக இருக்கும் என இந்திய அரசு கூறியிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் மாற்றங்கள் குறித்து பல கேள்விகளை இஸ்லாமியர்கள் முன்வைக்கின்றனர். பல தலைமுறைகளாக இஸ்லாமியர்களால் பயன்படுத்தப்படும் இந்த சொத்துக்கள் பலவற்றுக்கு முறையான ஆவணங்கள் இல்லை. அவ்வாறு இருக்க இது எங்கு போய் முடியும் என தெரியவில்லை. மேலும் இது போன்ற எண்ணிக்கையிலான சொத்துக்களின் நிலை என்னவாகும் என தெரியாது என்றும் இஸ்லாமிய சொத்துக்கள் மீது அரசுக்கான கட்டுப்பாடு மட்டுமின்றி இஸ்லாமிய சமூகத்தின் வாழ்க்கை மீது இந்து சமூகத்துக்கான கட்டுப்பாடு பெறவும் ஒரு முயற்சி நடப்பதாக தெரிவதாகவே கூறப்படுகிறது. இஸ்லாமியர்களிடமிருந்து அவர்களின் நிலங்களை பிடுங்கவே இந்த மாற்றங்கள் முன்வைக்கப்படுவதாகவும் குற்றம் சுமத்தப்படுகின்றன. வரலாற்று சிறப்பு மிக்க தர்காக்கள் மற்றும் மஸ்ஜிதுகளுக்கு இந்த புதிய மாற்றத்தால் ஆபத்து ஏற்படும் என்று இஸ்லாமிய அமைப்புகள் கூறுகின்றன. சீர்திருத்தங்கள் தேவைதான் என்ற போதிலும் இஸ்லாமிய சமூகத்தின் நலன்களை கருத்தில் வைத்துக் கொண்டு அவை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளின் முக்கிய வேண்டுகோளாகவே உள்ளது.